Weight loss கஞ்சி நம்ம மாடலில் பண்ணுவோமா? அதுக்கு ஒரு டம்ளர் கொள்ளு வந்து நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துடணும். நல்லா படபடன்னு வந்து நல்லாவே பொரியுங்க, மணமாகவும் இருக்கும். அதே கப்பில் பார்லி ரைஸ், அந்த ரைஸையும் இதே மாதிரி வறுத்துடலாம். நல்லா கோல்டன் கலரில் வந்து வந்துடும். அதே கப்பில் கவுனி அரிசி, நம்ம கவுனி அரிசி தான் ஆட் பண்ணணும்னு இல்லை, மாப்பிள்ளை சம்பா, வரகு இந்த மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மிளகும் சேர்த்துக்கிட்டோம். நல்லா நைஸாக பவுடர் பண்ணி இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறின பிறகு நமக்கு தேவையான அளவு தான் நம்ம கலக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒரு மூணு பேருக்கு நான் வந்து கலக்கிறேன். ஒரு அறநூறு எம்எல் தண்ணியில் வந்து நான் எனக்கு தேவையான அளவு அந்த பவுடர் சேர்த்துக்கிட்டேன். அதோட தேவையான அளவு உப்பு, ஜீரகமும் இதோட சேர்த்துருங்க. இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம தரையில் வச்சு இதை மிக்ஸ் பண்ணிட்டு தான் நம்ம அடுப்பில் தூக்கி வைக்கிறோம், கெட்டியாகாமல் இருக்கிறதுக்கு. இது ஓரளவுக்கு தூர்லலாம் பிடிக்காது, அதுவே வந்து கெட்டியாகி நல்லாவே வந்துடும். ஓரளவுக்கு திக்னஸ் வந்ததும் இந்த கஞ்சியை சிம்மில் வச்சு நீங்கள் கொஞ்ச நேரம் மூடி போட்டு விட்டுடுங்க. அது வந்து இன்னும் திக்காயிடும். அதுக்கு நடுவில் தேவையான அளவு ஒரு அஞ்சு பல் பூண்டு நைஸாக வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு கெட்டி பதத்தில் மட்டும்தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் இப்போ ஆட் பண்ணலை. நல்லா கெட்டியாயிடுச்சு. ஒரு டம்ளர் தண்ணி வந்து கலந்துருக்கேன். இப்போ தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே சிம்மில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், குடிக்கிற பதத்துக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம அழகாக சர்வ் பண்ணிடலாம். மேலே சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கஞ்சி குடிக்கிறதுக்கு அவ்வளோ அமிர்தமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.